நம்ம மல்லிக்கு இங்க இருக்கக்கூடியது ரேணுகாவா இருந்தா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அதுவும் இல்லாம ஆரம்பத்துல இந்த ரேணுகாவுக்காக வந்து நம்ம விஜயை விட்டு கொடுக்கறதுக்கே தயாரா இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா எப்போ வந்து இங்க இருக்கிறது ரேணுகா கிடையாது, ரேணுகா இரு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படின்ற விஷயம் தெரிய வந்துச்சோ அப்பவே முடிவு பண்ணிட்டாங்க, அடுத்தடுத்து எல்லா உண்மைகளையும் நிரூபிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி. ஆனா இத்தனை நாளா காலதாமதமானதுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருந்துட்டு இருக்கு. உண்மையிலேயே இதை யாருமே எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் இல்லாம இப்போ நம்ம மல்லி எத்தனையோ முறை இந்த சுடரை வந்து சுடரை பத்தி நிரூபிக்கணும் அப்படின்றதுக்காக எந்த ஸ்டெப் எடுத்தாலுமே கூட அதில் வந்து மிகப்பெரிய பிரச்சனை எல்லாமே வந்துட்டு இருக்கும். ஆனா கடைசியில இப்ப என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தா, இப்போ நம்ம மல்லி வந்து மிகப்பெரிய ஆபத்து தான் வந்துச்சு. ஏன்னா ஏற்கனவே சும்மா இல்லாம இந்த ராஜேஸ்வரி வந்துட்டு எதுக்காக வந்து இந்த ரா இந்த இவர் ரேணுகாவை வச்சிருக்க, நீ தாலி கட்டாம கூட வச்சிருக்கிறது ரொம்ப வந்து ஒரு மிகப்பெரிய கேவலமான செயல் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அடுத்ததா தாலியை கட்டுறதுக்கு வந்து இவங்க ஏற்பாடுலாம் பண்ணாங்க. இப்போ அதனோட வரிசையில நம்ம மல்லியை வந்து இந்த சுடர் வந்து அதாவது டைரக்டாவே அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே சுடரை பத்தி கொஞ்சம் கொஞ்சம் வந்து நம்ம மல்லிக்கு தெரிய வந்துடுச்சு. இதனால சுடர் வந்துட்டு உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெனாவட்டா பேசிக்கிட்டு இருந்தா. ஆனா கடைசியில நம்ம மல்லி பண்ண போற காரியத்தை கேட்டு உண்மையிலேயே எல்லாருமே மிகப்பெரிய அதிர்ச்சி ஆவாங்க. உண்மையிலேயே இந்த ராஜேஸ்வரி இவங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அளவுக்கு மல்லி இப்ப சூப்பரான வேலையை செய்ய போறாங்க. அதாவது சுடரோட மொத்த சுயரூபத்தையும் வெளியே கொண்டு வர போறாங்க. அதாவது சுடருக்கு என்னதான் இந்த ரகு வந்து பேக் போனா இருந்துட்டு இருந்தாலுமே கூட எப்படியாச்சும் நம்ம மல்லி வந்து அந்த ரகு யாரு, அடுத்ததா இந்த சுடர் பத்தின விஷயங்கள் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி உண்மை என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. ஏன்னா இது சாதாரண விஷயம் கிடையாது. எத்தனையோ முறை வந்து நம்ம மல்லி இது எல்லாத்தையுமே நிரூபிக்கணும்னு நினைச்சு கடைசியில நிரூபிக்க முடியாம போயிடுச்சு. இப்போ இந்த சுடர் வந்து நம்ம மல்லிகிட்ட உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது என்னால என்ன பண்ண முடியும் அப்படின்றத நான் காட்டுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு சில ஆதாரங்கள் எல்லாத்தையுமே காட்டுறாங்க. நீ வந்து ரேணுகா கிடையாது அப்படின்றது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதே மாதிரி இப்போ கதிரேசன் ஐயா அவங்களோட வீட்டுல வந்து ஐம்பது லட்ச ரூபாய் காணாம போயிருக்கு அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் நீ தான், நீ தான் அந்த பணத்தை எடுத்ததுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதை இன்னும் வந்து ஒரு அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்துல நான் கண்டுபிடிக்க போறேன், அதாவது அந்த ஒரு விஷயத்த வெளியப்படுத்த போறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம மல்லி சொல்றாங்க. அதாவது அந்த ஐம்பது லட்ச ரூபா அதாவது அதை ஆட்டையா போட்டது யாரு அப்படின்ற விஷயத்த வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா அடுத்தடுத்து எல்லாமே சூப்பரா நடக்கும். அந்த ஒரு விஷயத்த தான் நம்ம மல்லி வந்து நோக்கி போறாங்க. ஏன்னா இங்க அந்த அளவுக்கு அடுத்தடுத்த பிரச்சனைகள் எதுவும் இல்லை, எல்லாமே இங்க இருக்கக்கூடியது ரேணுகா தான் அப்படின்ற மாதிரி நம்புறாங்க. நம்ம மல்லி, அடுத்ததா மனோகர், அடுத்ததா வந்து நம்ம அன்னபூர்ணி, இவங்க எல்லாருக்குமே தான் அங்க இருக்கக்கூடியது நம்ம ரேணுகா கிடையாது அப்படின்ற விஷயம் நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது ரேணுகாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய வகையில அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாத்தையுமே செஞ்சாங்க. கடைசியில இந்த ரேணுகா, அதாவது இங்க இருக்கக்கூடிய சுடர் வந்து ஐயையோ நம்ம வந்து மாட்டிக்க போறோமா, இந்த மல்லி சும்மா விட்டுற மாதிரியே இல்லையே, இந்த மல்லி வந்து சும்மா இருக்க மாட்டேங்கிறா அப்படின்ற மாரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம மல்லி இத சும்மா விட போறது கிடையாது. விஜய்க்கு இங்க இருக்கக்கூடியது யாரு, என்ன, ஏது அப்படின்றத சீக்கிரமா நிரூபிச்சாகணும். இல்ல அப்படின்னா இவ என்ன நோக்கத்தோட வந்திருக்கா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயம் நிறைவேறும் இல்லையா? அதனால வந்து இவ்ளோ இது கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.